வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, நிலவுலகோராட்சி என்ற ஒரு ஆழ்ந்த உயர்ந்த சிந்தனையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல இந்த உலகம் முழுவதும் அமைதி, சாந்தம், சமாதானம் நிலவுவதற்கு மகரிஷி பல்வேறு சிந்தனைகளை சிந்தித்து உலக அமைதிக்கான திட்டங்களாக ஒரு திட்டத்தை தீட்டி அதை அமெரிக்க நாட்டில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தினுடைய ஒரு பகுதி யக்காவேலி என்ற இடத்திலே ஒரு ஆசிரம அரங்கிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி அந்த பொதுக்கூட்டத்திலே ஏகமனதாக ஒரு பத்து தீர்மானங்கள் சொல்லி நிறைவேற்றப்படுகிறது. அந்த பத்து தீர்மானங்கள் வேதாத்திரியர்கள் அனைவருடைய மனதிலும் இருக்க வேண்டியது. ஏன்னா உலகம் அமைதியா இருக்கணும்னு நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது, சரிங்களா? அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சிந்தித்து திட்டமிட்டு அதை மனதில் கொண்டு வந்து அதை செயல்படுத்துறதுக்கும் நம்மளால முடிஞ்ச முயற்சிகளை நம்ம செய்யணும். அப்போ முதல் தீர்மானம், உலகில் பிறந்து வாழக்கூடிய அத்துணை மக்களுக்கும் சம உரிமை, சம பிரதிநிதித்துவம் அளிக்கக்கூடிய வகையில எல்லா நாடுகளையும் இணைத்த, எல்லா நாட்டு ஆட்சிக்கும் மேல அதிகாரம் கொண்ட, ஆதிக்கம் கொண்ட ஓருலக பேரரசு என்று ஒரு சிஸ்டம் ஜனநாயக முறையில் அமைக்கப்படணும். அதுதான் முக்கியம். அது அமைக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் செயல்படவும் வேணும். அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சம உரிமை கிடைக்கணும், சம பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். இங்க உயர்வு தாழ்வு இல்லாம எல்லோருக்கும் எல்லாமும் அப்படிங்கிற அளவுல எல்லா நாட்டினுடைய அரசாங்கத்திற்கும் மேல ஒரு ஸ்ட்ராங்கான உலக பேரரசு, ஓருலக பேரரசு ஜனநாயக முறையில் அமையணும். அது ரொம்ப முக்கியம். அது செயல்படவும் வேணும். இதுதான் ஃபர்ஸ்ட் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், ஒரு கோடி மக்களுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு கோடி மக்களுக்கு ஒரு பிரதிநிதி அப்படிங்கிற அளவுல அந்தந்த நாட்டினுடைய அரசாங்கத்தின் மூலமாக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை கொண்டு உலக பொது ஜனநாயக சட்டமன்றம் ஒன்று அமைக்கணும்னு சொல்றாங்க மகரிஷி. உலக பொது ஜனநாயக சட்டமன்றம் எப்படி இருக்கணுங்கிறாங்க? ஒரு கோடி பேருக்கு ஒரு பிரதிநிதி. அப்ப இந்தியாவில மட்டும் நூத்தி நாற்பது பிரதிநிதி இருப்பாங்க இந்தியாவுக்கு மட்டும். சரிங்களா? அப்ப எவ்வளோ பெரிய இடம் நம்மளது இருக்குன்னு பாருங்க. உலகம் முழுக்க எட்நூத்தி ஐம்பது கோடி இருக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? உலகம் முழுக்க மக்கள் தொகையே வந்து எட்நூத்தி ஐம்பது கோடி. அதுல நூத்தி நாற்பது கோடி நாம் இருக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து பதினேழு பர்சன்டேஜ் நம்ம நூற்றுக்கு பதினேழு பேர் நம்ம தான் இருக்கிறோம் அப்படி வச்சுக்கோங்களேன். நூற்றுக்கு பதினேழு பேர் இந்தியன்ஸ் தான் இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி எட்நூத்தி ஐம்பது கோடி பேர் இருக்காங்கன்னா எட்நூத்தி ஐம்பது கோடி எட்நூத்தி ஐம்பது பேர் ஒரு கோடி பேருக்கு ஒரு பிரதிநிதிங்கிற மூலம் உலக பொது ஜனநாயக சட்டமன்றம் ஒன்றை அமைக்கணும். அதுல மொத்த உலக மக்கள் அனைவருக்குமான மனித உரிமை என்ன, சுதந்திரம் என்ன, அதற்கான சட்டத்திட்டங்களை அவ்வப்போது அங்க இயற்றி அதற்கு தகுந்த மாதிரி செயல்படணும். இந்த சட்டமன்றம் என்ன பண்ணணும்னு சொல்றாருன்னா, உலக பேரறிஞர்கள், உலகத்தில் இருக்கிற பேரறிஞர்கள், அறிவிற் சிறந்த சிந்தனையாளர்கள், நிபுணர்கள், அவங்க எல்லாத்தையும் கூட்டி ஒரு ஆட்சி மன்றம் அமைக்கும். அது இந்த மொத்தத்தையும் ஆட்சி செய்யணும்னா இந்த எட்நூத்தி ஐம்பது பேரால முடியாது இல்லையா? இந்த எட்நூத்தி ஐம்பது பிரதிநிதி இருக்கிற அந்த ஜனநாயக சட்டமன்றம் ஒரு ஆட்சி மன்றத்தை அமைக்கணும். அவங்க மூலமா தான் அதை ஆட்சி செய்ய முடியும். அப்ப இந்த ஆட்சி மன்றம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், உளவியலாளர்கள், சுகாதார மேம்பாட்டு நிபுணர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு ஆட்சி மன்றம். அது இந்த உலக பேரரசாக சட்டமன்றத்தினுடைய அந்த மேற்பார்வைக்கு உட்பட்டு இதனுடைய சட்டத்திட்டங்களை அமுல் நடத்தணும். அப்ப இந்த ஆட்சி மன்றத்தை கண்காணிப்பதற்கு, திருத்துவதற்கு, மாற்றுவதற்கு, புதுப்பிப்பதற்கு அல்லது கலைப்பதற்கு அந்த ஜனநாயக சட்டமன்றத்திற்கு உரிமை இருக்கணும். ஏன்னா ஆட்சி மன்றம் வந்து அது தன்னோட போக்குலையும் செயல்படக்கூடாது. ஒரு கோடி பேருக்கு ஒருத்தர் எடுத்திருக்க மாதிரிங்களா, அது அந்த அதுதான் ரொம்ப டாப் பவர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்றாங்க. இது எக்ஸலண்டான ஒரு கொள்கை. அப்ப அவங்க எப்பவுமே ஒரு சரியான நோக்கத்துல செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டாவது தீர்மானம். மூணாவது, எல்லோருடைய பிறப்புரிமை, நாம நேற்று சொன்னோம், பிறந்து வாழ்ந்து அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவன் பெறுவதற்கான ஒரு உரிமை. அதே போல சுதந்திரம், இந்த இரண்டும் ஒரு தனி மனிதனாலோ அல்லது ஒரு குழுவாலோ அல்லது ஒரு நாட்டு ஆட்சியினாலோ பறிக்கப்படாமல் தடுக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த உலக பேரரசு தான் பொறுப்பேற்கணும். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்புரிமை சுதந்திரம் இருக்கு. அந்த பிறப்புரிமையும் சுதந்திரத்தையும் ஒரு தனி மனிதனோ குழுவோ நாடோ இன்னைக்கு வந்து பறிக்குது இல்லையா? அதை பறிக்காமலோ அதற்கு தடை இல்லாமலோ இந்த உலக பேரரசு பாதுகாப்பா பொறுப்பேற்கணும். அதுக்கு அவ்வளவு வலிமை இருக்கணும். நாலாவது தீர்மானம், இப்போ உலக மக்கள் எல்லாருக்கும் ஒரு ஏழு விஷயம் தேவையா இருக்குது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், கல்வி அறிவு, தொழில், திருமணம், ஆராய்ச்சி செய்வதற்கான வாய்ப்பு. இது எல்லாவற்றையும் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் கிடைப்பதற்கான வசதி ஏற்பாடு செய்யும். மகரிஷி உணவு நீர் பொதுவாக்கல் திட்டம் சொன்னார்ல, அது போல. ஏன்னா ஒரு மனிதன் எங்க தப்பு பண்றான்னா அவனுடைய தேவை நிறைவேறாத போதுதான் தப்பு பண்றான். அப்ப எல்லோருக்கும் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், படிக்கிறதுக்கு சரியான கல்வி, செய்யறதுக்கு சரியான தொழில் இருக்குதுன்னா சரியான வருமானம், முறையான காலத்திலே திருமணம், அவனுக்கு ஆய்வு ஆராய்ச்சி செய்ய சிந்திப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துட்டோம்னா அவன் நிறைவாக இருப்பான். அதே போல ஐந்தாவது தீர்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களைப் போலவே பெண்களுக்கு எல்லா துறையிலும் சம உரிமை இருக்கணும்னு மகரிஷி சொல்றாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு இருந்தே ஆகணும்னு சொல்றாங்க. இன்னும் பெண்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்றபடியான வசதிகளையும் அவங்களுக்கு சொல்றாங்க, செய்து கொடுக்கணும். ஏன்னா இந்த சமுதாயம் பெண்ணை மையப்படுத்தி வர்ற சமுதாயம் தான் இது. தாய்நாடு, தாய்மொழி, பூமி தாய் என்றெல்லாம் பெண்ணை தான் நம்ம அடிப்படையாக வச்சுதான் இந்த சமுதாயம் நடக்குது. அப்ப இந்த பெண்களுக்கு சரியான உரிமை இல்லை அப்படின்னா அந்த சொசைட்டில நிம்மதியோ அமைதியோ இருக்காது. அதனால ஆண்களைப் போலவே பெண்களுக்கு எல்லா துறையிலையும் சம உரிமை கிடைக்கணும்னு மகரிஷி சொல்றாங்க. அதே போல பெண்களுக்கு என்று அந்த உடல் அமைப்பு தகுந்தாற் போல அவங்களுக்கு சில வசதி வாய்ப்புகள் ஏற்பாடு செய்து கொடுக்கணும். இது வந்து ஐந்தாவது தீர்மானம். பாருங்க, உலக அமைதிக்கு எப்பேற்பட்ட தீர்மானம் தேவையா இருக்குது பாருங்க. ஆறாவது தீர்மானம், இப்போ நம்ம நாட்டுல, நம்ம மாநிலத்துல ஆறு கோடியிலேருந்து எட்டு கோடி பேர் இருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த எட்டு கோடி பேர்ல உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு கோடி பேர் கொண்ட ஒரு குழு எங்களை ஒரு தனி நாடா நீங்க ஆக்கிருங்க, நாங்க எங்களோட விருப்பம் போல எங்களோட வாழ்க்கையை நாங்க வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த அரசு ஒத்துழைக்கணும். இன்னைக்கு ஒரு தனி நாடா போகணும்னு சொன்னோம்னா அது வந்து பெரிய விஷயமா இருக்குது, போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லை. ஒரு மாநிலத்தையே ரெண்டா பிரிக்கிறதுக்கு எவ்வளவு போராட்டங்கள் பண்ண வேண்டியதா இருக்குது. ஆனா அந்த அந்த டைம்ல என்ன பண்ணணும்னா ஒரு கோடி பேர் அது போதும், அது பெரிய இடம். ஏன்னா இன்னைக்கு ஆட்சி செய்ய முடியறதில்லை அந்த அளவுக்கு நம்ம தலைவர்களுடைய அறிவு இன்னும் விரிஞ்சு செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கல. ஏன்னா எட்டு கோடி பேரை ஒருத்தர் ஆட்சி செய்யறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அப்ப நம்ம பிரிச்சுக்கலாம்னு சொல்றாரு. ஒரு கோடி பேர், ஒரு கோடி மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவா நாங்க வந்து தனியா நாட்டா ஒரு நாடா இருந்துக்கிறோம், எங்க விருப்பம் போல நாங்க வாழ்ந்துக்கிறோம், எங்களுக்கு ஒரு எல்லை நாங்க வகுத்துக்கிறோம், எங்களுக்கு ஒரு சட்டமன்றம் நாங்க அமைச்சுக்கிட்டு, சரிதாங்களா? உங்களுடைய இந்த உலக ஆட்சி என்ன சொல்லுதோ அதே மாதிரி அந்த பொதுவாக அந்த இருக்கிற அந்த மேல் நாட்டினுடைய ஆட்சி என்ன சொல்லுதோ அந்த ஆட்சிக்கு உட்பட்டு, அதே போல மனித உரிமை அதையும் கடைபிடித்து மதித்து வாழ்வதற்கான உரிமையை கொடுக்கணும்னு மகரிஷி சொல்றாங்க. சரிங்களா? அதாவது இந்த சமுதாயத்துல இப்போ அதிக பிரச்சனை வர்றதுக்கான காரணம் அதிக மக்கள் தொகையும் ஒன்று. அப்போ ஒரு கோடி மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு சட்டத்திட்டத்தை போட்டுக்கிட்டு அவங்க சரியா வாழணும் அப்படின்னு விரும்புனா அதுக்கு அவங்களுக்கு உரிமை கொடுக்கப்படும். தனி நாடு அவங்க பெற்று வாழலாம். அதே போல ஏழாவது தீர்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச தீர்மானம் கூட. உலக மக்கள் எல்லோருக்கும் உலகம் அனைத்தும் சொந்தம் இல்லையா? அப்ப எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் யார் ஒருவரும் குடியேறவோ பயணம் செய்யவோ சம உரிமை உண்டு. பாருங்க, எக்ஸலண்டான விஷயம். இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். என்னோட நாட்டுக்கு வரக்கூடாது, உன்னோட நாட்டுக்கு வரக்கூடாது, வந்தா இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படி இல்லை. யாரு வேணா எந்த நாட்டுக்கு வேணா போகலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல எந்த நாட்டுக்கு வேணா போய் குடியேறிக்கலாம். நீங்க வேணும்னா பயணமும் எந்த நாட்டுல வேணா பண்ணலாம். இப்ப நம்ம இந்தியாவுக்குள்ள எங்க வேணா நீங்க போய் குடியேறலாம், தெரியுமா உங்களுக்கு? இந்திய தேசத்துல நீங்க பாம்பேல போய் ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு இருக்குன்னா இருக்கலாம்.
யாரும் வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல போறதில்ல. நீங்க கேரளால போய் இருக்கிறன்னா இருக்கலாம், கர்நாடகா போய் இருக்கிறன்னா இருக்கலாம், டெல்லியில போய் இருக்கிறன்னா இருக்கலாம். எந்த நாட்டுல எந்த மாநிலத்துல வேணாலும் நீங்க போய் குடியேறலாம், அது பயணமும் செய்யலாம். ஏன்னா அதற்கான அந்த டோல்கேட்டுக்கான ஃபீஸு அந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய, நீங்க இந்த நாட்டுக்கு இந்த மாநிலத்துக்குள்ள வந்தீங்கன்னா இவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் தனியாக உள்ள ஒன்றும் இல்லை. சம உரிமை எல்லாருக்கும் இருக்கு இந்திய மக்களுக்கு. அதுபோல உலகம் முழுக்க நாம வந்து இந்த மாதிரியான ஏற்பாடு வந்து எல்லாருக்கும் எங்க வேணா போய் நீங்க வேணா அமெரிக்கால போய் இப்போ குடியேறினா ஏறிக்கலாம், அங்க அமெரிக்கா பயணம் செய்யறதுன்னா செய்யலாம், எல்லாத்துக்கும் சம உரிமை இருக்கு. இதுல இந்த மக்களுடைய உடல் நலம், இங்கிருந்து அங்க போறீங்கன்னா உங்களுக்கான அதுக்கான அறிவு, ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகும், எல்லாமே சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நீங்க ஒரு வாழ்க்கை இனிமே அமைச்சுக்கிறதுக்கான ஒரு இன்றியமையாத ஒரு வாழ்க்கை கட்டுப்பாடுகளை, விதிகளை அந்த உலக அரசாங்கம் இந்த துறையில ஏற்பாடு செய்யும். இங்கிருந்து போனா அங்க இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நல்லா சொல்றோம்ல, ஒரு ஒரு கைடன்ஸ் மாதிரியான விஷயங்களை இந்த உலக அரசு அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். கட்டுப்பாடுகள், சில கட்டுப்பாடுகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு திட்டம். அதே போல எட்டாவது தீர்மானம், உலகில் எந்த அரசாங்கம், எந்த இப்போ இத்தனை நாடுகள் இருக்குது, இதுல ஏதாவது ஒரு அரசாங்கம் அதனோட கடமை நிறைவேற்றிய தவறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது செய்ய வேண்டிய செயல், இப்ப அந்த மக்களுக்கு சரியான உணவு கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும், தொழில் கொடுக்கணும்னு சொல்றோம். அப்போ ஒரு அரசாங்கத்துக்கு அப்படி பண்ண முடியல அப்படின்னா, சரிங்களா, நிறைவேற்ற தவறினாலும் அல்லது தகுதி இல்லாம இருக்கும், சில இடத்துல அதை நிறைவேற்றுவதற்கான தகுதி இருக்காது. அப்ப அந் அந்த இடத்த இந்த உலக ஆட்சி இருக்கு செய்யற ஒரு இடம் இருக்கு இல்லையா, ஓருலக பேரரசு, அது அந்த இடத்த கைப்பற்றி அந்த மக்களை இன்னும் கொஞ்சம் தகுதியுடையவர்கள் ஆக்கி அதுக்கப்புறம் அந்த ஆட்சியை அந்த நாட்டு மக்கள்கிட்ட கொடுக்கணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எல்லா சூழல்லையும் எல்லாருக்கும் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அங்க இருக்கிற இப்போ சில இடங்கள்லயே பாருங்களேன், அந்த ஆள்றதுக்கான கெப்பாசிட்டியே இல்லாம இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த ஆட்சி செய்யறதுக்கு வர்றாங்க. அப்ப அவங்களால எல்லாவற்றையும் செய்ய முடியறதில்லை. இப்ப இன்னைக்கு ஒரு இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு அரசு, ஆனா அது தவறுகளை செய்து அந்த பணத்தை பெருக்கி நாட்டை காப்பாத்துறேன்னு சொல்லுது. இது எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. சரிங்களா? ஒரு மக்களை குடிக்க வச்சு அதுல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு இந்த அரசாங்கம் நடக்குது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னே யோசிச்சு பார்க்கணும். ஒரு பாட்டு கூட வரும், சரிதானுங்களா?
கள்ளுக்கடை காசு இல்லை தாண்டா கட்சி கொடி ஏறுது போடான்னு சொல்லி இந்த உன்னால் முடியும் தம்பியில வரும். அப்ப கள்ளுக்கடையில வர்ற காசை வச்சு இந்த கட்சி கொடி ஏறி அதுல இந்த அரசாங்கம் நடக்குதுன்னா இது எவ்வளவு ஒரு கொடுமையான நிகழ்ச்சி பாருங்களேன். நான் முதல்லயே சொன்னேன், அம்மா தான் கவர்மெண்ட்டு, குழந்தைங்க தான் மக்கள் அப்படின்னா, அந்த அம்மா யாராவது தன்னோட வருமானத்துக்காக தன்னோட குழந்தைய போய் டாஸ்மார்க்ல போய் சாராயத்தை வாங்கி குடிச்சு அந்த காசை வாங்கி குடும்பத்தை நடத்துனீங்கன்னா அந்த வீடு என்னத்துக்கு ஆகும்? அழிஞ்சு போயிடாது. இப்படி எத்தனையோ தவறுகளை இந்த மக்களை செய்ய வச்சு அதுல வர்ற பணத்துல நாம இங்க வாழ்றோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு சூழல். அப்ப இது போன்ற தவறுகள் இன்னும் இங்க வந்து எல்லா மக்களுக்கும் சரியான கல்வி இன்னும் நமக்கு கிடைக்கல. யோசிச்சு பாருங்க, படிச்சவங்களுக்கு ஒரு கல்வி, பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்வி, புரியுதா இல்லைங்களா? அப்போ ஒரு பையன் எவ்வளவுதான் நல்லா படிச்சாலும் பணம் இல்லைன்னா அவனால படிச்சு தொடர முடியல. ஒருத்தன் எவ்வளவு முட்டாளா இருந்தாலும் பணம் இருந்தா மட்டும் அவனுக்கு படிப்பு வருதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு சொசைட்டி பாருங்க. அப்ப எல்லோருக்கும் சரியான உரிமை கிடைக்காத ஒரு சமுதாயம் இருக்கிறப்ப அந்த சமுதாயத்தை இந்த ஆட்சி கைப்பற்றி அந்த நாட்டு மக்களை தகுதியை உயர்த்தி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள இருக்கிற நல்ல ஆட்களை எடுத்து அந்த ஆட்சியை அவங்க வந்து அதுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது எட்டாவது தீர்மானம். ஒன்பதாவது, போர் அப்படிங்கிறது சட்டவிரோதம்னு அனௌன்ஸ் பண்ணிடணும். இதுதான் மெயின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். போர் வந்து சட்டவிரோதம்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ போருக்கான கருவிகள், போருக்கான தேவைகள் எல்லாவற்றையும் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள், அதற்கான விஞ்ஞான ஆராய்ச்சி கூடங்கள், அது உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து உலக ஆட்சி நிர்வாகத்துக்கு கீழே வந்துடும். இந்த ஓருலக பேரரசு கீழே வந்துடும். உலகத்துல எத்தனை நாடுகள், எத்தனை இராணுவ தளவாடங்கள் இருந்தாலும், தளவாட பொருட்கள் இருந்தாலும், அது உற்பத்தி தொழிற்சாலைகள் எல்லாமே உலக ஆட்சி கீழே வந்துடும். அது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆக்கத்துறையில பயன்படுத்துவாங்க. இந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல அந்த தொழிற்சாலைகளை பயன்படுத்தி அவற்றை உற்பத்தி செய்து குறிப்பா பின்தங்கிய நாடுகளையும் மக்களையும் முன்னேற்றுவதற்காக அதை உலக அரசு திட்டமிட்டு அதை வந்து பயன்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது. பத்தாவது தீர்மானம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த உலக ஆட்சிக்கு கீழே ஒரு அகில உலக பேரறிஞர்களை கொண்ட தொண்டு நிறுவனம், தொண்டு நிலையம் ஒண்ணு அமைக்கணும். சர்வீஸ். இப்ப எப்படி இந்த லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப் எல்லாம் வேர்ல்டு லெவல்ல தான் பண்றாங்க இல்லையா? அப்படி டோட்டலா உலக ஆட்சிக்கு கீழே அகில உலக பேரறிஞர்களை கொண்ட ஒரு தொண்டு நிலையம் அமைக்கப்படணும்.
அந்த தொண்டு நிலையம் உலக மக்கள் அனைவருடைய வாழ்க்கையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு அவங்களோட வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு தேவையான திட்டங்களை வகுத்து கொடுக்க, மக்களுக்கு தொண்டாற்ற, சரிதாங்களா, ஒரு பொது சமுதாய சீர்திருத்த இணைப்பு நிலையமாக அது பணியாற்றும், உலக மக்கள் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய அளவுல. அப்ப அதுல ஒரு ஐந்து துறை மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆன்மீகம், பொருளாதாரம், சுகாதாரம், விஞ்ஞானம், அரசியல். இந்த அஞ்சுல இருக்கிற அறிஞர்களும் அதுல இருக்கணும். ஏன்னா ஒன்றிலிருந்து ஒன்றில் இல்லைன்னா தான் இங்க பிரச்சனை. அப்ப ஆன்மீகம் வேணும், பொருளாதாரம் வேணும், சுகாதாரம் வேணும், விஞ்ஞானம் வேணும், அரசியல் வேணும். இந்த ஐந்து வகையும் இணைந்த அறிஞர்கள், நிபுணர்கள் கொண்ட அந்த ஆராய்ச்சி குழு மக்களுடைய வாழ்க்கையை அப்பப்ப அப்பப்ப சீர்திருத்தி பல நல்ல வழிகளை நமக்கு காட்டும். அப்ப அந்த உலகத்துல மொத்தமா இணைந்த ஒரு வலிமை மிக்க அந்த ஆட்சி மன்றத்தின் மூலமாக நிறைவேற்றப்படுகின்ற இந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபையால செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது மகரிஷியுடைய மிக மிக முக்கியமான ஒரு கொள்கை. அப்ப இதன் மூலமாக ஓருலக பேராட்சி துவங்குவதன் மூலமாக இன்னைக்கு மனித வாழ்க்கையில் இருக்கிற பல குறைபாடுகளை நீக்கிவிட முடியும். அப்ப உலக மக்கள் எல்லோருக்குமே ஒரு பாகுபாடு இல்லாம பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத மகரிஷி ஆழமா சிந்தித்து சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உலக நட்பை நாம் உருவாக்கி ஜனநாயக முறையில இந்த உலக ஆட்சி அமையக்கூடிய இந்த கருத்தை சிந்திக்கிற மக்கள் எல்லோருடைய மனதிலும் இடம் பெற செய்யணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டியூட்டி. இதை மனசுல வச்சுக்கோங்க. அதான் நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த அளவுக்கான விஷயத்தை யாரால சிந்திச்சு சொல்ல முடியும்? இதைய மகான் சொல்லியிருக்காங்க. அப்ப இதைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிற எல்லா மக்களுடைய மனதிலும் இந்த கருத்தை முதல்ல கொண்டு போகணும். ஆமா, இது கரெக்டு தான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சு எல்லாரும் இது வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அது செயல செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இந்த முறை முழுக்க முழுக்க அன்பினுடைய அடிப்படையிலே ஆன்மீக நெறியிலே உலகம் திருந்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும். அப்போ உலக மக்கள் அனைவரும் இன்பத்தோடு அமைதியோடு வாழ்வதற்கான வாய்ப்பை இந்த விஷயம் கொடுக்கும் அப்படிங்கிறத மகரிஷி அவங்க மிக தெளிவாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது இந்த முறையில வரலைன்னா வேற ஏதாவது ஒரு முறையில வந்துதான் தீரும்.
வன்முறையாலையும் இது அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில நாடுகள் அவற்றினுடைய பலத்தை காண்பித்து வன்முறையில் இது அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வன்முறையில் அமைச்சிங்கன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனை ஆகும். அன்பின் வழியில தான் இது அமையணுங்கிறது மகரிஷி அவங்களோட கருத்து. சரிங்களா? பத்து தீர்மானம் சொல்லியிருக்கிறோம். இதை மனசுல வச்சுக்கோங்க. ஃப்ரீயா இருக்கிறப்பவெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஓருலக ஆட்சி அமையணும், இந்த மாதிரி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம வான்காந்த அலையில பரப்பிக்கொண்டே இருப்போம். இது மகரிஷிக்கு நாம் செய்யக்கூடிய கடமை என்று சொல்லி, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், உலக மக்கள், பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி, இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, வறுமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்மா. நிறைவு பண்ணிக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிடலாங்க ஐயா.
ஆ பண்ணிருங்கம்மா.